Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O part-time job, Tamil Nadu based company, S B O Digital Marketing. S B O.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பறவைகள் வரும் என்று விதைக்காமல் விதை விதைக்காமல் இருக்க முடியுமா? நாம் அதை கடந்து வெற்றி பெறுவோம். பல வகை எண்ண ஓட்டம் பலரிடம் உள்ளது. துஷ்டரைக் கண்டால் தூர விலகி போவது, பறவைகளுக்கு பயந்து விதைக்காமல் இருப்பது, சில வசதிகளுக்காக நமது குணங்களை மாற்றிக்கொள்வது, மனசாட்சி மறந்து சந்தர்ப்பவாதியாய் மாறுவது. பொதுவாகவே எதையும் சமாளிக்கும் திறன் நம்மிடம் வேண்டும். வெற்றியைக் கண்டு சந்தோஷப்படும் நிலையில் தோல்வியைக் கண்டு துவளக்கூடாது. துஷ்டரை கண்டால் தூர விலகப் போவது நல்லதுதான். இருந்தாலும் நீதி, தர்மம், நெறிமுறை தவறி ஒருவன் துஷ்டமான காரியம் செய்யும்போது அதை தைரியமாக தட்டி கேட்க வேண்டும். அதில் நமக்கான இழப்புகளைக் கண்டு பயம் கொள்ளாமல் பலர் உதவியுடன் அந்த தர்ம அதர்மத்தை தட்டி கேட்க வேண்டும். அதே போல பறவைகளைக் கண்டு விதை விதைக்காமல் இருக்க முடியுமா? அதையும் கடந்து விடாமுயற்சியுடன் நமது செயல்களை முன்னெடுக்க வேண்டும். சில காரியங்களை செய்யும்போது நமது மீதுள்ள பொறாமையால் நமது முன்னேற்றத்திற்கு தடை செய்ய நினைக்கும் நமது மற்றும் நட்பு வட்டங்களில் சுயநல செயல்களை கொண்டு காணாதது போல வாழ வேண்டும். எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி மன உறுதி தளராமல் விவேகத்துடன் ஒரு இலக்குடன் வெற்றிக்கான பாதையை நோக்கி நமது பயணத்தை தொடர வேண்டும். ஓடு ஓடு, சோர்ந்து போகாமல் தன்னம்பிக்கையோடு ஓடு என்பது போல தொடர்ந்து சிறப்பான தொடர்வதே சிறப்பான ஒன்று. அதே போல அநீதி தர்மத்துக்கு எதிரான செயல்களில் விரைவில் பணக்காரன் ஆவது போன்ற பாதையில் பயணிக்க நம்மை அழைப்பவர்களிடம் கொஞ்சமல்ல நிறையவே ஒதுங்கி இருப்பது நல்லது.
எந்த நிலையிலும் நமது கொள்கையிலிருந்து மாறவே கூடாது. ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்யும்போது பல எதிர்ப்புகள், தொல்லைகள், சங்கடங்கள் வரலாம். தோல்விகளும் அவமானங்களும் வரலாம். அவைகளைக் கண்டு துவண்டு விடக்கூடாது. அப்போது நமது முயற்சியால் எதையும் சாதிக்க வேண்டும். அப்போதுதான் நமது லட்சியம் நிறைவேறும். உண்மை என்பது ஆண்டவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ராஜ முத்திரை. எந்த தருணத்திலும் உண்மை தவறாமல் வாழ்ந்து வந்தால் போதும். நேர்மை தவறாமல் உண்மையை கடைபிடிக்கும் நமக்கு இறைவன் எப்போதும் துணையிருப்பான் என்பதே உலக பொதுமறை. அதே போல நீதி நேர்மை தவறாமல் இருக்க வேண்டும். எத்தகைய சூழல் வந்தாலும் நீதி நேர்மை கடைபிடிப்பது என்பது நம்மோடு பிறந்தது. அதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நமது நல்ல எண்ணங்களோ நமக்கு கடைசி வரை துணை புரியும். அடுத்தவன் வாழக்கூடாது, நாம் மட்டும் வாழ வேண்டும் என்ற எதிர்மறை செயல்களே நமக்கான நமக்கு தெரியாத நம்முடன் வாழ்ந்து வரும் வியாதியாகும். அந்த வியாதிக்கு மருந்து நமது நேர்மறை சிந்தனையை நல்ல குணங்களுமே ஆகும். பிறர் பொய் பேசுவதை சொல்வதை நம்பக்கூடாது. நம் கண்களால் பார்க்க வேண்டும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.